Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நமக்கு பணம் சேர்ப்பதற்கான சில தாந்திரீக பரிகாரங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சவன் நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலும் தோன்றும், முருகாசரணம் கந்தாசனம் ஓதுவோர் முன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொதுவாகவே இன்னைக்கு எல்லாருக்கும் கூடிய பெரிய பிரச்சனை, நிறைய சம்பாதிக்கிறேன், நிறைய வேலை பார்க்கிறேன், ஆனா மாச கடைசியில பார்க்கும்போது எங்களுக்கு சேவிங்ஸே இல்லை, சேமிப்பே எங்களால பண்ண முடியல, நிறைய செலவுகளா வந்துட்டு இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது. பணம்ன்ற ஒரு விஷயத்தால நிறைய இடத்துல நாங்கள் அவமானப்படுறோம், நிறைய அசிங்கப்படுறோம். ஏன்னா பணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் மூலாதாரம், பணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாவே இருக்குது. அப்போ இந்த பணத்தை வந்து எப்படி சேர்க்கறது? நாங்களும் நிறைய சேமிச்சு பார்க்குறோம், ஆனா சேமிப்பு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அந்த சேமிப்பை எடுக்கிற மாதிரி ஆயிடுது அப்படின்றதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இது வந்து சில தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் விஷயம், முதல்ல நம்ம சம்பளம் வாங்கும்போது நம்ம பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். சம்பளம் வாங்கிட்டு வரும்போது நிறைய பேர் என்ன பண்ணா, சம்பளம் போட்டவுடனே வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா மளிகை ஜாமான் பலசரக்கு ஜாமான்லாம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வரும். அப்படி பண்ணக்கூடாது. சம்பளம் வாங்கும்போது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாக உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு 101 ரூபா, உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு ஒரு 101 ரூபா எடுத்து வச்சிடணும் ஒரு டப்பால. அதை தொடவே கூடாது. அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமாக உங்க வீட்டுக்கு மளிகை ஜாமான் லிஸ்ட் போடுறது, வாடகை கொடுக்கறது, மற்ற செலவுகள் நீங்க பார்க்கலாம். ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம், ஒவ்வொரு முறையும் நம்ம பணம் செலவழிக்கும் பொழுது அந்த பணத்தை நம்ம கொடுக்கும்போது பணத்தை மடக்கி கசக்கி உருட்டி இப்படிலாம் போடக்கூடாது. பணத்தை மரியாதையா கொடுக்கணும். கொடுக்கும்போது உங்க மனசுக்குள்ள இந்த பணம் பல மடங்காக என்னிடம் பெருகி திரும்பி வர வேண்டும் அப்படின்ற இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே கொடுக்கணும். யார்கிட்ட கொடுத்தாலும் சரி, நீங்க வீட்டு வாடகை கொடுக்குறீங்க, கரண்ட் பில் கொடுக்குறீங்க, மளிகை ஜாமானுக்கு கொடுக்குறீங்க, வண்டிக்கு பெட்ரோல் போடுறீங்க, மருத்துவம் வாங்குறீங்க, என்ன செஞ்சாலும் சரி, நீங்க ஒருத்தர்கிட்ட உங்க கையில ஒருத்தர் பணம் போகும் பொழுது அது 500 1000 5 ரூபாயோ 10 ரூபாயோ எவ்வளோ ரூபாயாக இருந்தாலும் சரி, பணம் கொடுக்கும் பொழுது இந்த பணம் என்னிடம் பல மடங்காக பெருகி திரும்பி வர வேண்டும் அப்படின்னு இந்த வார்த்தையை மனசார மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு அவர்கிட்ட கொடுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பணத்தை கொடுக்கும்போது கசக்கி மடிச்செல்லாம் கொடுக்கக்கூடாது. கையில நீட்டி இப்படிதான் பணத்தை மரியாதையா கொடுக்கணும். வாங்கும் போது அப்படிதான் வாங்கணும். இது முதல் விஷயம். அடுத்த விஷயம், முதல் முதல்ல நீங்க மளிகை ஜாமான்லாம் வாங்கும்போது முதல்ல மஞ்சள் வாங்கிக்கோங்க, அதற்கப்புறமா மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டுக்கு அப்புறம் நீங்க மற்ற பொருட்கள் வாங்கிக்கோங்க. இது பணத்தை பெருக்கக்கூடிய ஒரு வழி செய்யும். அதற்கப்புறமாக ஆண்களும் பெண்களும் யாராக இருந்தாலும் எல்லாருமே பர்ஸ் யூஸ் பண்றோம். உங்க பர்ஸ்ல 2 மல்லிகைப்பூ போட்டு வச்சுக்கோங்க. தினந்தோறும் அந்த மல்லிகைப்பூவை மாத்துங்க. ஏன்னா மல்லிகைக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அதற்கப்புறமாக பணத்தை பொறுத்த வரைக்கும் பணம் பணத்தை ஈர்க்கும். 1 லட்ச ரூபா சேர்க்கறது தான் கஷ்டம். அந்த 1 லட்சம் சேர்க்கணும், அந்த 1 லட்சம் பல லட்சத்தை சேர்க்கணும். ஏன்னா பணத்துக்கு அந்த தன்மை உண்டு. பணத்தை நீங்க நேசிச்சா பணம் உங்களை நேசிக்கும். நீங்க நிறைய பேர் பண்றது அதுதான். எனக்கு பணமே சேர மாட்டேங்குது, பணமே சேர மாட்டேங்குது, பணமே சேர மாட்டேங்குது நம்ம புலம்பிட்டே இருக்கும். அப்ப திரும்ப திரும்ப நீங்க அந்த விஷயங்களை வந்து பிரபஞ்சத்துக்கு கொடுக்கும்போது அதான் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நடக்கும். பணம் சேரல, பணம் சேரல, பணம் சேரல இருக்கும். நான் பணத்தோட இருக்கேன், நான் செல்வ செழிப்போட இருக்கேன், அபரிவிதமா இருக்கேன், கோடீஸ்வரனா இருக்கேன்னு நினைக்கியா பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு எளிய விதமான பரிகாரம். அடுத்தபடியாக இந்த மாதிரி வந்து ஒரு 500 ரூபாய் நோட் அல்லது 100 ரூபாய் நோட்டை வந்து உங்க பர்ஸ்ல வச்சுக்கணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தினந்தோறும் காலைல எந்திரிக்கும் போது இந்த பணத்தை எடுத்து இந்த பணத்தை விரிச்சு பார்த்துட்டு கண்ணில் ஊத்திட்டு இதற்கு முத்தம் கொடுத்துட்டு இந்த பணம் என்னிடம் எப்பொழுதும் பெருகி நிறைந்து இருக்க வேண்டும்ன்றது மனசார சொல்லிட்டு உங்களுடைய டே ஆரம்பிக்கும், நாட்களை ஆரம்பிக்கணும். நீங்க கேட்கலாம், நீ செய்யறப்ப கண்டிப்பா நான் செய்வேன். ஏன்னா என் பர்ஸ் வந்து எப்ப என் தலைமாட்டில் தான் நான் வச்சிருப்பேன். தினந்தோறும் எந்திரிச்சு இந்த 500 ரூபா கிட்டத்தட்ட பல வருஷமா என்கிட்ட இருக்கு. இதை நான் மாற்றவே மாட்டேன். உயிரே போனாலும் இதை நான் மாற்ற மாட்டேன். இந்த 500 ரூபாயை எடுத்து நான் அந்த பணத்துக்கு முத்தம் கொடுத்துட்டு இந்த பணத்துல சொல்லுவேன், உன்னை நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ எப்போ என் கூடயே இருக்கணும், நான் ரொம்ப விரும்புறேன், பல்கி பெருகி என்னிடம் இருன்னு சொல்லி இந்த பணத்தை மனசார சொல்லிட்டு திரும்ப மடிச்சு பர்ஸ்ல வச்சுட்டு நான் என்னுடைய டெய்லி ஒர்க்க ஆரம்பிச்சிடுவேன். இதுதான் நம்ம பண்ணக்கூடிய எளிய பரிகாரம், தாந்திரீக பரிகாரம். ஏன்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் பணம் நீங்க நேசிச்சா பணம் உங்களை நேசிக்கும். நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம், ஷட்டனா கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. அவனுக்கு என்னப்பா ஃபாரின் காசு, அவனுக்கு என்னப்பா அந்தந்த தொழிலாம் செய்யறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. அவங்க பணத்தை நேசிச்சாங்க, பணம் அவங்களை நேசிக்கும். இது பிரபஞ்ச நியதி. நீங்க என்ன கொடுக்குறீங்களோ உங்களுக்கு அது திரும்ப வரும். அதான் அந்த பிரபஞ்ச நியதி. நீங்க கொடுக்குறது நல்லதா இருந்தா நல்லது பிரபஞ்சம் கொடுக்கும். நீங்க கொடுக்க கெட்டதா பிரபஞ்சம் கெட்டது தான் கொடுக்கும். பிரபஞ்சத்துக்கு தெரியாது. நீங்க இது உங்களுக்கு நல்லதா கெட்டதா பிரபஞ்சம் தெரியாது. நீங்க கேட்டதை பிரபஞ்சம் கொடுத்தீங்கன்னா பிரபஞ்சம் தாய் மாதிரி, நீங்க என்ன கேட்டாலும் அதை பிரபஞ்சம் தரும். அதான் வந்து இந்த பரிகாரம். இதை வந்து செஞ்சு பாருங்க. ஏன்னா ஒரு ரொம்ப வருஷமா நான் செய்யறேன். என் பர்ஸ்ல எப்பயும் இந்த 500 ரூபா இருக்கும். இந்த 500 ரூபா யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நிறைய பேர் என் பர்ஸை பார்த்தவங்களுக்கு தெரியும், நிறைய நண்பர்களுக்கு தெரியும். அதே மாதிரி பணத்துல வந்து ஒரு சில பேர் குங்குமம் மஞ்சள்லாம் தடவி இருக்கும். அந்த பணம்லாம் உடனே வாங்கவே மாட்டாங்க. அது வந்து கிடைக்காத பணம், யாருக்குமே அது கிடைக்காது. அந்த மாதிரி குங்குமம் மஞ்சள் தடவை இருந்துச்சுன்னா அந்த பணத்தை பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. அது இன்னும் நிறைய பணங்களை ஈர்க்கும். ஏன்னா அந்த மாதிரி பணம் வந்து யார்கிட்டயாவது நம்ம கிட்ட வரும். அதை பார்த்தீங்கன்னா நிறைய குங்குமம் மஞ்சள்லாம் தடவி கசகசன்னு இருக்கும், ஒரு மாதிரி அழுக்கா இருக்கும், யாருமே வாங்க மாட்டாங்க. ஆனா அந்த பணத்தை நீங்க பர்ஸ் வச்சீங்கன்னா பணம் பெருகும். நான் என் பர்ஸ்ல நிறைய வச்சேன். அதே மாதிரி புது தாள், புதுசா அடிச்ச தச்சடிச்ச தாள் வந்து சில பேர்கிட்ட இருந்து இங்க யார் மூலமா அவங்க கிட்ட வரும். அதை பார்க்கும்போது நமக்கு கொடுக்கறதுக்கே மனசு வராது. அந்த மாதிரி பணம் இருந்தாலும் நீங்க வாங்கி பர்ஸ்ல வச்சுக்கோ, அதையும் நீங்க செலவழிக்காதீங்க. நீங்க எப்போ செலவழிச்சாலும் மனசார செலவழிக்கணும். என் குடும்பத்துக்காக செலவழிக்கிறேன், எனக்காக செலவழிக்கிறேன். செலவழிக்கும் போது உள்ளுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கணும். ஒரு கேள்வி வரும், எப்படிப்பா சந்தோஷமா செலவழிக்க சொல்றேன்ற கேள்வி வரும். ஆனா அப்படிதான் இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு திரும்ப நிறைய வரும். ஏன்னா நம்ம நியாயமான செலவு தான் செலவழிப்போம். இதுதான் வந்துட்டு பணம் சேர்ப்பதற்கான எளிய பரிகாரம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க பர்ஸ்ல வந்து மல்லிகைப்பூ வச்சுக்கோங்க. டெய்லி அந்த மல்லிகைப்பூவை மாத்துங்க. முதல்ல சம்பளம் வாங்கினதுக்கு போனே குலதெய்வத்திற்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கும் காணிக்கை எடுத்து வச்சுட்டு அந்த பணத்தை செலவழிங்க. பட்ஜெட் போடும்போது மல்லிகைப்பூ, கல்லுப்பு, மஞ்சள் வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சு பாருங்க. ஒரு 4-5 மாசம் இதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் தெரியும்.
Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel மற்றும் முகநூல் பக்கங்கள், இன்ஸ்டாகிராம் பக்கங்களை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வந்து என்னோட வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்றீங்கன்னா உங்க தகவல் எனக்கு டிஎம் பண்ணுங்க. நான் உங்க தகவலை எடுத்துட்டு உங்களுக்கு வந்து கிஃப்ட் வந்து உள்ளூர் வெளியூர் எங்கே தான் கொரியர் போட்டு விடுறேன். அடுத்த புது தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களோடு விடைபெறுவது முருகனடிமை ஸ்ரீ மீனாட்சி மைந்தன். வான்மிகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் உங்க நட்சபம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வினதை விளங்க உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.